Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வஞ்சிர கருவாடு ஊறுகாய் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கருவாடு ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு, இதிலே வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை நல்லா வந்து நம்ம வறுத்துக்குவோம். பாருங்க, பட பட படன்னு வெடியுதா, அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தீயக்கூடாது. போதும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், அடுப்பத்தை வச்சு நான் கடாயை வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த கருவாட்டில் வந்து நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும் பிசைஞ்சு நம்ம வறுத்துக்குவோம். இது வந்து வஞ்சிர கருவாடு. நிறைய பேர் சொல்லுவாங்க நெய் மீன் சொல்லுவாங்க. இது வந்து வஞ்சிர கருவாடு. இதில் வந்து வெறும் மிளகாத்தூள் மட்டும் நம்ம போட்டு லைட்டாக அப்படி பிசைஞ்சு வறுத்துக்கலாம். நம்ம வந்து மிளகாத்தூள் இன்னும் போடுவோம். இப்போது லைட்டாக அப்படி போட்டு நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இது வந்து நெய் மீனுங்க கருவாடு இது. ஆனால் இது வந்து உடையும், ஆனாலும் நல்லாயிருக்கும். அந்த அந்த கருவாடுடைய ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
உப்பெல்லாம் போடலைங்க. வெறும் கருவாட்டில் தான் நம்ம அப்படியே வெறும் கருவாடு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம். உப்பெல்லாம் போடல. சும்மா அப்படி லைட்டாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். பாருங்க, கருவாடு வந்து நல்லா வறுந்துச்சு. போதும், நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அந்த தொக்குலேயும் கொஞ்சம் நேரம் வேகும் கருவாடு. கருவாடுலேயே வந்து இந்த நெய் மீன் பாருங்க, அந்த கடாயில எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும். பாருங்க, இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். பூண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன். நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிங்க. இந்த பச்சை வாசனை போகணும். நல்லா வதக்கிக்குவோம். இந்த பூண்டும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், அந்த எண்ணெயிலே வேகட்டும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இதில் பாருங்க, இதில் புளி வந்து நான் கரைச்சி நல்லா வடிகட்டி இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு பேஸ்ட் ஆக்கியிருக்கேன். பாருங்கள், ஒரு டஸ்ட் இல்லாத நல்லா கொதிக்க வச்சு பேஸ்ட் ஆகிருக்கேன். இதை நம்ம போட்டுக்கலாம். இந்த புளி பேஸ்ட் போட்டுடலாம். இது கூடவே நம்ம வந்து மிளகாத்தூள், தேவையான மிளகாத்தூள் அப்புறம் பாருங்கள், இந்த பொடி நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, கடுகு, வெந்தயம், சோம்பு, இதை போட்டுடலாம். புளி நீங்கள் அப்படி கொதிக்க வச்சு போட்டிங்கன்னா நல்லா அந்த ஊறுகாவுக்கு நல்ல பேஸ்ட்டாக நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா கருவாடுலேயே வந்து உப்பு இருக்கும், நான் உப்பு வந்து சேர்க்கல. கருவாடில் எப்பவுமே நம்ம வந்து பெரிய கருவாடு வாங்கினோம்னா அதில் உப்பு நிறையவே இருக்கும். சின்ன கருவாடில் அரை உப்புன்னு சொல்லுவாங்க. பெரிய கருவாடில் நிறைய உப்பு போட்டு தான் பதம் பண்ணியிருப்பாங்க. அதனால் நான் உப்பு சேர்க்கல. நம்ம லாஸ்ட்டாக வேணால் டேஸ்ட் பண்ணிவிட்டு வேணால் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அது ஒரு பெரட்டி பெரட்டி கூட நம்ம எடுத்துக்கலாம் டேஸ்ட் பார்த்துட்டு. இப்போ பாருங்கள், தேவையான புளியெல்லாம் சேர்த்தாச்சு. இதில் வந்து கொஞ்சம் போல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப உப்பு சேர்க்கல, கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த ஊறுகாவுக்கு வந்து எப்பவுமே எந்த ஊறுகாவுக்கும் எண்ணெய் வந்து நம்ம நிறைய இருந்தால் தான் அது வந்து கெட்டு போகாத இருக்கும். இதில் வந்து இங்கே பாருங்க, இது வந்து டொமேட்டோ பியூரி. நான் அந்த புளிப்பு சுவைக்காக இது வந்து ஏன்னா பதம் பண்ணது தான் இந்த தக்காளி. இந்த பதம் பண்ண தக்காளியை நம்ம இதில் சேர்த்தோம்னா இன்னும் இந்த ஊறுகாவுக்கு இன்னும் சுவை கூடும். நான் எப்பவுமே இனோவேட்டிவாக தான் இங்கே செய்வேன். எல்லாரும் மாதிரியுமே நான் செய்ய மாட்டேன். புது புது யோசனையில தான் நான் செய்வேன். என்னுடைய யோசனைக்கு ஏற்ற மாதிரி நான் செய்கிறேன். என்னுடைய ஓனான ப்ரிப்ரேஷன். பிடிக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, பிடிக்காதவங்களும் நல்லபடி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த தக்காளி வந்து பதம் பண்ணி தான் அவங்க வச்சுருப்பாங்க. இதில் வந்து ஒரு புளிப்பு இனிப்பு சுவையும் இருக்கும். இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் எப்பவுமே எல்லார் மாதிரியும் செய்ய மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இனோவேட்டிவாக எனக்கு என்ன தோணுதோ அப்படி தான் நான் செய்வேன். என்னுடைய டிஷ் எப்பவுமே அது எப்பவுமே நல்லாவே வரும். இது கெட்டும் போகாது. நீங்கள் இதுக்கு மேலே எண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இதுவே எனக்கு போதுமான எண்ணெயாக இருக்குது. இப்போ வந்து இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த வஞ்சர கருவாடு துண்டு இதில் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இதில் நல்லா நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும்.
இந்த கருவாடை நீங்கள் இந்த கருவாடு ஊறுகாவை ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கணும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. சுவை வந்து சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு கருவாடு ஊறுகாய். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.